Tamil voice வழங்கும்
வாழ்க வளமுடன், வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். உங்கள் துணையிடம் அநேகமாக பெரும்பாலானவர்கள் எதிர்பார்க்கும் பண்பானது உண்மை. சிலர் தங்களது உறவில் உண்மையாக இருப்பதை பெரிதாக எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். அதனால் கணவன் அல்லது மனைவி அல்லது இருவருமே கள்ள உறவை வைத்திருக்கலாம். ஆனால் பயப்படும் அளவிற்கு இல்லாமல் அந்த எண்ணிக்கை மிகவும் குறைவே. முதற்காலத்தில் நம் துணையால் நாம் ஏமாற்றப்பட்டால் அது மீண்டும் நடக்காமல் தடுக்க முயற்சி செய்வது முக்கியமாக கருதப்படும். இதனை மனதில் வைத்துக்கொண்டு உண்மை என வந்துவிட்டால் எந்த ராசிக்காரர் அதிக மதிப்பெண்ணை பெறுகிறார்கள் என்பதை பார்க்கலாம். இதை பார்க்கும்போது யார் அதிகமாக ஏமாற்றுகின்றார்கள் என்பதையும் பார்க்கத்தானே வேண்டும். பன்னிரண்டு ராசிக்கான பொதுவான வழிமுறைகள் பற்றிதான் நாம் சொல்ல போகின்றோம். ஆனால் இவை விளக்கமானவை அல்ல என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் காதல் அல்லது பொருத்தத்தை பற்றி ஜோதிடம் குறித்து நல்ல ஞானத்தை கொண்டவரிடம் சென்று துல்லியமான அறிவுரையை பெற்றுக் கொள்ளுங்கள்.
Tamil voice dot com.
மேஷம், அந்தளவிற்கு நம்ப முடியாது. சார்பில்லாமல் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்களான இவர்கள் தங்கள் செயல்களுக்கான விளைவுகளை முழுமையாக கருதுவதற்கு முன்னதாகவே செயல்பட தொடங்கிவிடுவார்கள். துணிகரமான செயல்களின் மீது தீராத பசியை கொண்டவர்கள் இவர்கள். அதனால்தான் பல காதலர்களையும் பல உறவுகளையும் கொண்டிருப்பார்கள் இவர்கள். உங்கள் துணையானவர்கள் மேஷராசிக்காரர்கள் என்றால் நீங்கள் திடமாக செயலுக்காக தயாராக ஆச்சரியங்களை எதிர்நோக்கி இருக்க வேண்டும். தொடர்ச்சியான காலத்திற்கு ஒரே அமைவு முறையில் ஒட்டிக்கொண்டு வாழ்வதை அவர்கள் வெறுப்பார்கள். அதனால் உங்களது மேஷராசி துணை உங்களுடன் எப்போதும் நெருக்கமாக இருக்க வேண்டும் என்றால் காலத்திற்கு ஏற்ப அவ்வப்போது மாற்றங்களை கொண்டு வாருங்கள். அவர்கள் வேகத்திற்கு உங்களால் ஈடுகொடுக்க முடியாமல் போகும்போதுதான் அவர்கள் உங்களை ஏமாற்றுவார்கள். ரிஷபம், முழுமையான நேர்மை. உங்கள் துணை ரிஷப ராசிக்காரர் என்றால் நீங்கள் அதிர்ஷ்டசாலிகள். அவர்கள்தான் அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலும் மிகவும் நேர்மையானவர்கள். நிலைத்தன்மையை நம்பும் ரிஷப ராசிக்காரர்களை தீவிரமாக சார்ந்திருக்கலாம், நம்பலாம். தங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் எந்த ஒரு பிரச்சனையையும் சமாளிக்கும் ஆற்றல் படைத்தவர்கள் இவர்கள். திருமணம் அல்லது அது சார்ந்த உறவு தடைகளும் இதில் அடக்கம். சில ரிஷபராசிக்காரர்கள் தங்கள் உறவை கைவிட கஷ்டமாக இருக்கும். அதற்கு காரணம் தாங்கள் விரும்புபவர்கள் தங்களையும் அதேபோல் காதலிக்க வேண்டும் என எதிர்பார்ப்பார்கள். ஒருவேளை நீங்கள் அவர்கள் மீது சந்தேகப்பட்டால் அவர்கள் உங்களை ஏமாற்ற வாய்ப்புள்ளது.
Tamil voice Com.
மிதுனம் அந்தளவிற்கு நம்ப முடியாது. இந்த இரட்டை ராசிக்காரர்கள் துணிச்சல் மிக்கவர்கள் மற்றும் ஆர்வமுள்ளவர்கள். உற்சாகத்துடன் இருப்பதை நம்பும் இவர்கள் சில நேரங்களில் ஆபத்தானவர்களாகவும் திகழ்வார்கள். குறும்புக்காரர்களான இவர்கள் விளையாட்டு விளையாடுவதை விரும்புவார்கள். மனதோடு விளையாடும் விளையாட்டையும் சேர்த்து. மிதுன ராசிக்காரர்களுடன் நீங்கள் டேட்டிங் செய்தால் இரட்டை ராசிக்காரரான அவர் ஏழரையை இழுத்து விடுவார். ஒரு துணைக்கு மேலானவர்களை மாற்றிக்கொள்ளும் திறனை படைத்தவர்கள் இவர்கள். மேலும் உறுதியானவர்கள் இவர்கள். அதனால் ஒரு காதலை மாற்றிக்கொள்ளும் திறனை படைத்தவர்கள் இவர்கள். மேலும் உறுதியில்லாதவர்கள் இவர்கள். அதனால் ஒரு காதலை வந்த வேகத்திலேயே கழற்றிவிடக்கூடியவர்கள். நீங்கள் அமைதியானவரா, நெகிழ்வு தன்மை இல்லாதவரா அல்லது குறை கூறுபவரா? அப்படியானால் உங்களை ஒரு மிதுன ராசிக்காரர் விரும்புவது பெரிய அதிசயம்தான். உடல் ரீதியான அல்லது மன ரீதியான அல்லது உணர்ச்சி ரீதியான நிலையான தூண்டுதலே அவர்களுக்கு தேவையானது.
Tamil voice dot com.
கடகம் முழுமையான நேர்மை. இந்த ராசிக்காரர்கள் ஏறுமாறான பாதுகாப்பின்மை அற்ற குடும்ப பற்று சார்ந்தவர்களாக இருப்பார்கள். இந்த ராசிக்காரர்கள் வீட்டையும் குடும்பத்தையும் தான் பெரிதும் விரும்புவார்கள். ஆழமான உணர்ச்சி ரீதியான பந்தம் இல்லாதவரை அவர்கள் சந்தோஷமாக இருக்க மாட்டார்கள். உறவில் இருக்கும்போது கிடைக்கும் பாதுகாப்பு உணர்வை தான் அவர்கள் பெரிதும் நம்புவார்கள். அதனால் தங்களின் துணையை உடனடியாக தன் குடும்பத்தின் ஒரு அங்கமாக கருதுவார்கள். உணர்ச்சி ரீதியான வலியால் அவர்கள் மூழ்கும் உணர்வை பெற்றாலே ஒழிய கடகராசிக்காரர்கள் தங்களின் உறவை அவ்வளவு சுலபத்தில் உடைக்க மாட்டார்கள். தங்களுக்கும் தங்களின் துணைக்கும் இடையே ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கவே அவர்கள் முற்படுவார்கள். உங்கள் நம்பிக்கையை ஒருபோதும் அவர்கள் பாழாக்க மாட்டார்கள்.
Tamil voice dot com.
சிம்மம் அந்தளவிற்கு நம்ப முடியாது. காட்டின் ராஜாவான இவர்கள் பல்வேறு காதலர்கள் மற்றும் உறவுகளை கொண்ட நீண்ட வரலாற்றை கொண்டிருப்பார்கள். சிம்மம் என்பது கச்சிதமான ராசிக்காரர்கள் என்பதை நாம் அனைவரும் அறிவோம். சரியான துணைக்காக எதிர்பார்ப்பவர்கள் இவர்கள். துரதிர்ஷ்டவசமாக சில உறவுகள் கச்சிதமாக அமையும். ஆனால் அந்த உறவு தனக்கு ஒத்துவராது என சிம்மராசிக்காரர்கள் நினைத்துவிட்டால் வளமுள்ள நிலத்திற்கு அவர் எளிதில் தாவி விடுவார். இவர்களின் நம்பிக்கைக்கு விலை உண்டு. இவர்களுடனான உறவில் நீங்கள் நீடிக்க வேண்டுமானால் இவர்களின் பெருமையை நீங்கள் அடிக்கடி பாராட்ட வேண்டும். சுலபமாய் நாடகத்தை நடத்துபவர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். அதனால் உங்கள் காதலை அவர்களிடம் நிரூபிக்க நீங்கள் என்னதான் ஒற்றைக்காலில் நின்றாலும் லேசில் மசிய மாட்டார்கள் இவர்கள்.
Tamil voice dot com.
கன்னி கன்னிராசியின் பெயரை வைத்து அவர்களை நம்பிவிடாதீர்கள். அதற்கு காரணம் கன்னிராசிக்காரர்கள் என்பவர்கள் துறவிகளை தவிர மற்ற அனைத்தும் ஆவார்கள். நேர்மையையும் உண்மையான நெருக்கத்தையும் எதையும் விட பெரிதாக மதிப்பிடுவார்கள். ஆனால் அவர்களின் உறவு அவர்களுக்கு திருப்தி அளிக்கவில்லை என்றால் மற்றொரு உறவை நிலைநிறுத்த அவர்கள் பயப்படுவதில்லை. நண்பர்கள் மற்றும் காதலர்களுக்கு அவர்கள் பெரிதும் ஆதரவாக இருப்பார்கள். ஆனால் அது அவர்களுக்கு அசௌகரியத்தை அளிக்கும் வரை மட்டுமே. உறவு நிலைக்க வேண்டுமே என எண்ணி அதற்காக அவர்கள் மெனக்கெடுவார்கள் என நீங்கள் எதிர்பார்க்காதீர்கள். விவரங்களின் மீது விஷயங்களை சொதப்பாமல் செயல்படுத்துவதிலும் அவர்கள் கண்ணும் கருத்துமாக இருப்பார்கள். அதேதான் ஏமாற்றுவதிலும் பொருந்தும். இந்த ராசிக்காரர்கள் ஏமாற்றத் தொடங்கியதை உங்களால் அறிந்து கொள்ளவே முடியாது.
Tamil voice dot com.
துலாம். பொதுவாக குதூகலமான காதலர்களாக இருக்கும் இவர்கள் நம்பிக்கைக்கு பாத்திரமானவர்களாகவும் உண்மையானவர்களாகவும் இருப்பார்கள். உங்களை வழிபாட்டு பொருளாக கருதுவார்கள். உங்கள் காதலரான துலாம் ராசிக்காரர்கள் நல்லது கெட்டது அனைத்திலும் உங்களுடன் துணையாக இருந்து உங்களை காதலிப்பார்கள். உங்கள் உறவு இறந்து போனாலும் கூட அவர்கள் உங்களுக்காக உங்களுடன் இருப்பார்கள். அவர்களின் உறவில் பிரச்சனை என்ற அசிங்கமான தலை உள்ளே நுழையும் போது இவைகளை தீர்க்க துலாம் ராசிக்காரர்கள் தங்களது சிறிய உலகத்திற்குள் நுழைவார்கள். பிரச்சனையை சமாளிக்க இப்படி ஒரு நியாயமா அணுகுமுறையை எடுப்பதால் பிரச்சனையை தீர்க்க முடியாது என அவர்களை சமாதானப்படுத்த முடியாது. மேலும் ஜோடியாக இருக்கையில் துலாம் ராசிக்காரர்கள் மிகவும் சிறந்தவர்களாக திகழ்வார்கள். துலாம் ராசிக்காரர்களின் நேர்மையை பரிசோதிக்க சமுதாய வலைத்தளம் மூலம் முயற்சி செய்து பாருங்கள்.
Tamil voice dot com.
விருச்சிகம். தீவிர நம்பிக்கைக்கு புகழ் பெற்றவர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். இருப்பினும் உச்சகட்ட ராசியாக உங்கள் மீதுள்ள மரியாதையில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கடுகளவு குறைவு ஏற்பட்டாலும் அவர்கள் வேறொரு காதலை நாடி சென்று விடுவார்கள். பரஸ்பர நம்பிக்கைதான் நேர்மையான இரும்பு சக்கர சான்று. விருச்சிக ராசிக்காரர்களுடனான உறவு கடினமாக இருப்பதற்கு காரணங்கள் உள்ளது. தான் தான் எப்போதும் சரி என நினைப்பார்கள் அவர்கள். அதனால் மன்னிக்கும் குணம் அவர்களிடம் குறைவாகவே இருக்கும். அவர்களை பொறுத்தவரை மிகவும் கஷ்டமாகும். தனுசு. பொதுவாகவே தனுசு ராசிக்காரர்கள் உங்கள் துணையாக இருந்தால் நீங்கள் ஏமாற்றப்படுவீர்கள். இவர்களுக்கு விதிமுறைகள் என்றாலே பிடிப்பதில்லை. குறிப்பாக கணவன் மனைவி உறவில் ஏற்படும் கட்டுப்பாடுகளும் கூட இதில் அடக்கம். இந்த ராசிக்காரர்கள் பல வகைகளை முயற்சிக்க விரும்புவார்கள். செக்ஸ் மற்றும் உறவுகளில் துணிகரமான செயல்களில் ஈடுபட முக்கியமாக விரும்புவார்கள். உங்களை காயப்படுத்த அவர்கள் ஏமாற்றுவதில்லை. இருப்பினும் உங்களுடனான உறவை துண்டிக்க இந்த செயலை அவர்கள் வேண்டும் என்று செய்யலாம். இத்தகைய சுதந்திர விரும்பியானவர்கள் மீது ஏற்கனவே காதலில் விழுந்துவிட்டால் அவர்களுக்கு என தனிப்பட்ட இடத்தை, சுதந்திரத்தை அவர்களுக்கு அளியுங்கள். மகரம். மகர ராசிக்காரர்கள் நிலைத்தன்மையை விரும்புவார்கள். குறிப்பாக உறவுகளின் மீது எந்த வடிவிலான வெற்றிக்கும் கடின உழைப்பும் தீர்மானமும் தேவை என்பதை உணர்வார்கள். பெரும்பாலான மகர ராசிக்காரர்கள் இந்த இரண்டை பார்த்தும் பயப்படாதவர்கள் இவர்கள். எப்போதும் போல அவர்களின் உறவிலும் தடைகள் ஏற்படும் போது அதனை சீர் செய்யும் பொறுமையை மகர ராசிக்காரர்கள் கொண்டிருப்பார்கள். எதிலாவது அட்டை போல் ஒட்டிக்கொள்வதற்கு சிறந்த உதாரணமாக இவர்களை கூறலாம். அதனால் லேசில் எதையும் விட்டுவிட மாட்டார்கள். ஒவ்வொரு உறவுமுறை தடையும் ஒரு கற்றல் வாய்ப்பாகும். அதனால் உறவுமுறை மேம்படும் அல்லவா?
Tamil voice dot com.
கும்பம். தனுசு ராசிக்காரர்களைப் போலவே ஒரு உறவில் நிலைத்து நீடிக்க கும்பராசிக்காரர்களையும் தைரியமாக சவாலுக்கு அழைக்கலாம். நீங்கள் சுவாரஸ்யமானவராக, அற்புதமானவராக, கொஞ்சம் மர்மமானவராக இருந்தாலே ஒழிய அவர்களின் தேவைகளை உங்களால் அவ்வளவு எளிதில் திருப்திப்படுத்த முடியாது. சார்பில்லாமல் இருக்கும் இவர்கள் வழக்கத்திற்கு மாறானவர்கள். இந்த ராசிக்காரர்கள் மீது காதலில் விழும் பலரும் திருமண பந்தம் அல்லது தீவிர உறவை தவிர்த்து விடுவார்கள். அதற்கு காரணம் அவர்களின் சலிப்பூட்டும் தன்மை. இந்த ராசிக்காரர்களிடம் சிறந்த புத்தகமாக இருப்பது உங்களை அதிக தூரம் அழைத்து செல்லாது. அதற்கு காரணம் அவர்களுக்கு எளிதில் சலிப்பு தட்டிவிடும். அவர்களின் சிறந்த சொத்துக்களின் ஒன்றுதான் அவர்களின் நேர்மை. அதனால் அவர்கள் உங்களை ஏமாற்றினாலும் கூட அவர்கள் சுத்தமாக இருப்பார்கள். மீனம். மிகவும் உணர்ச்சி பூர்வமான ராசிக்காரர்கள் தான் மீன ராசிக்காரர்கள். மீன ராசிக்காரர்கள் பெரும்பாலும் உள் உணர்வுகளோடு போரிடுவார்கள். மீன ராசிக்காரர்கள் இரட்டை பண்புடையவர்கள். அதாவது மொத்த துறவி அல்லது மொத்த பாவிகள். மீன ராசிக்காரர்கள் தங்களது சொந்த கற்பனை உலகத்தில் வாழ்வார்கள். அதனால் நிஜ உலகின் தேவைகளை கையாளுவதில் அவர்கள் சிரமப்படுவார்கள். அதில் உறவுகளும் அடக்கம். காதலோ அல்லது உறவோ தங்களின் கற்பனை தேவைகளை பூர்த்தி செய்யவில்லை என்றால் அவர்கள் சுலபத்தில் ஏமாற்றம் அடைவார்கள். தங்கள் அலைவரிசைக்கு ஒத்துப்போகின்றவர்களுடன் தான் அவர்களின் கவனம் நீடித்து நிற்கும். இன்றைய Tamil voice டாட் காம் வழங்கிய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சிகள் நாங்கள் பார்த்திருந்தோம். ஜாக்கிரதை, இந்த ராசிக்காரர்கள் அநேகமாக உங்களை ஏமாற்றலாம். மற்றுமோர் வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் Tamil voice டாட் காம் என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.